பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த காலை நேரத்துல பார்க்கிறது. அதுவும் இந்த இடம் எங்க இருக்கு தெரியுமா? ரொம்ப அழகா இருக்குல்ல? பழமை காலத்து கட்டடங்களும் தேவாலயங்களும் இருக்கிறே. இது இந்த இடம் நீ பாக்குறீங்களா? ஸ்காட்லாந்து தேசம் இருக்குல்ல, ரொம்ப அருமையான ஒரு அழகான ஒரு தேசம். இந்த தேசத்துல முக்கியமான கடை வீதி இது. நான் நின்று பேசி கொண்டிருக்கிற இடம் வந்து ஜான் நாக்ஸ் என்ற ஒரு எழுப்புதலை தேசத்துல கொண்டு வந்த ஒரு தேவ மனிதருடைய வீடு, அவர் வசித்த இடம். அதுல நின்று கொண்டுதான் உங்களோடு நான் பேசுகிறேன். இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குடும்பம். பதினைந்தாம் நூற்றாண்டுல தேசம் பாவத்தினால் பாழாய் போன சமயம் எங்கு பார்த்தாலும் மதுபான கடைகள், நடன கிளப்புகள், ஜனங்கள் ஆண்டவரை மறந்து குடியிலும் வெறியிலும் வேசித்தனத்தில் வாழ்ந்த காலம். ஒரு வாலிபன், ஜான் நாக்ஸ் என்ற வாலிபனுக்குள்ளே தேசத்துக்கு ஒத்த பாரம் உண்டானது. அவன் ஆண்டவரிடத்திலே முழங்காலில் நின்று கதறினான், ஆண்டவரே, ஸ்காட்லாந்து தேசத்தை எனக்கு தாரும், அல்லது நான் சாகட்டும் என்பதாக. ஒரு எழுப்புதலுக்கான தாகமும் பாரமும் உள்ள ஒரு வாலிபனாய் ஆண்டவர் இரவும் பகலும் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கினார். ஆவியானவர் ஊற்றப்பட்டார், எழுப்புதல் உண்டாயிற்று, தேசம் மறுரூபமாயிற்று. அவர் மூலமாய் உண்டான இந்த எழுப்புதல் நூறு ஆண்டுகள் வரைக்கும் இந்த தேசத்திலே பெரிய பாதிப்பை உண்டாக்கிற்று என்பதாய் சரித்திரம் சொல்லுகிறது. மதுபான கடைகள் மூடப்பட்டது, நடன கிளப்புகள் மூடப்பட்டது, ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆலயங்களெல்லாம் நிரம்பி வழிய ஆரம்பித்தது. கர்த்தரை தேடினார்கள். நூறு ஆண்டுக்கு இந்த மாற்றம் இந்த தேசத்திலே காணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. எழுப்புதல், ஆவியானுடைய வல்லமை அவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது. இன்னைக்கு ஒவ்வொரு தேசத்திலும் ஆண்டவர் ஒரு ஜான் நாக்ஸை தேடுகிறார். அப்படி ஜெபிக்கக்கூடிய பாரமுள்ள வாலிபர்களை ஆண்டவர் தேடுகிறார். நீங்கள் கூட அதில் ஒருவராய் இருக்கலாம். உங்க தேசத்துக்காக நீங்களும் பாரம் கொண்டு ஜெபிங்க. உங்கள் மூலமாய் பெரிய காரியம் ஆண்டவர் செய்வார். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறான்னு கேட்கிறீங்களா? சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது.